இந்த பைபிள் காலேஜில் நான் ஊழியம் பண்ணுவேன், ஊழியம் செய்வேன், படிக்கிறதுக்காக மட்டும்தான் வந்தேன். அப்போ அன்னைக்கு இப்படி அழுதுட்டே போவேன். இங்கேருந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி சென்னையில் மாதவரத்தில் ஊழியம் பண்ணேன். அங்கேருந்து முடிச்சுட்டு திருச்சி OFTல ஊழியம் பண்ணிட்டு இருக்கும்போது என்னுடைய வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் டைம் வந்து மன அழுத்தத்துக்குள்ள ஆளாயிட்டேன். ரொம்ப சைக்காலஜிக்கலாக எஃபெக்ட் ஆகி நிறைய நெகட்டிவை யோசிச்சு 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 ரொம்ப சிக்காயிட்டேன். மஞ்சக்காமாலா அப்படின்ற ஒரு வியாதி வந்துருச்சு. 9 மாசம் படுத்த படுக்கையா, யாருக்குமே தெரியாம. எங்க ஊர்ல வந்து ஒரு 3 months இருந்தேன். ஸோ ஆனால் எங்க ஊர்ல இருக்க முடியல. அதனால திருப்பி கோயம்புத்தூர்ல நான் பைபிள் காலேஜ் படிக்கும்போது அம்மா அப்பா அவங்க 2 பேரும் தான் அவங்க என்னை வந்து அடிக்கடி மீட் பண்ணுவாங்க. அப்போ வந்து அவங்கள்ட்ட ஹெல்ப் கேட்டு தான் வந்தேன். இந்த மாதிரி எனக்கு வந்து என் வீட்டில் இருக்கிறதுக்கு என்னால் முடியல, எனக்கு ஊழியத்துக்கும் போக முடியல, என்னை கொஞ்ச நாள் உடல் நல்லா சரியில்லை, என்னை கொஞ்சம் வச்சு பார்ப்பீங்களான்னு அவங்கள்ட்ட வாய் விட்டு கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, வாங்க தாராளமாக வந்து எங்கள் வீட்டில் தங்கிக்கன்னாங்க. அந்த வீட்டில் ஒரே ரூமில் ஸோ 9 மாதம் என் தலைமாட்டில் ஒரு டேப் ரெக்கார்டு ஓடிட்டே இருக்கும். ஒரு நாளில் 25 மாத்திரை சாப்பிடுவேன். நீரோ மாத்திரை மட்டும் 5 சாப்பிடுவேன். திரும்பி ஊழியம் செய்வேன், திரும்பி நிற்பேன், திரும்பி வாழ்வேன், திரும்பி உயிரோடு இருப்பேன்ற நம்பிக்கை எல்லாமே அத்திருச்சு. அப்படியே பாத்ரூமுக்குள்ள போய் தண்ணியை திறந்து விட்டு, நான் நடந்து வந்த பாதைகள் கரடு மேடுகள், கடந்து வந்த பாதைகள் முட்கள் வேலிகள், நடக்க முடியல டேடி. அப்படியே அந்த பாட்டை அவங்க ஒருவேளை அம்மா அப்பா கேட்டா வருத்தப்படுவாங்களோன்னு நினைச்சு தண்ணியை திறந்து விட்டு சத்தமா அழுவேன் அந்த பாத்ரூம் ஓன்னு. என்னால முடியல, என்னால முடியல. ஆனா மறுதளிக்கவே இல்லை ஆண்டவரை. நான் மறிச்சா கூட உங்களுக்காக மறிச்சிடறேன், ஆனா என்னால இந்த பாரத்தை சுமக்க முடியல. அப்பதான் கொஞ்சம் அப்படியே அந்த இதெல்லாம் ரெடி ஆகி கொஞ்சம் சைக்காலஜிக்கலா ரெடி ஆயிட்டேன். சரி இனி ஊழியம் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிட்டு நான் வந்து இதுக்கு முன்னாடி ஊழியம் செய்த இடத்துல கேட்கும்போது, இல்லப்பா உனக்கு நீ ஊழியம் மாதிரி தர முடியாது, அசிஸ்டண்டா வேணா இருக்கிறியான்னு கேட்டாங்க. ஸோ எனக்கு அதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருந்துச்சு. அப்பதான் அந்த அம்மா அப்பா 9 மாசமா ரத்தினபுரியில ஒரு வீடு வந்து வாடகைக்கே போகாம அவங்களுக்கு இருந்துச்சு. அவங்க சொன்னாங்க, இந்த வீடு ரொம்ப நாளா வாடகைக்கு போகாம இருக்குது, இதுல வேணா ஒரு ப்ரேயர் ஸ்டார்ட் பண்ணலாமான்னு கேட்டாங்க. ஸோ 2005 3 பேரை வச்சு அந்த வீட்டுல அந்த திருச்சபையை ஆரம்பிச்சு இன்னைக்கு இவ்வளோ பெரிய தேவ சபையை ஸோ கர்த்தரே மாத்திரு. ஸோ நிறைய நிறைய மிரட்டல்கள், நிறைய கேஸு, எத்தனையோ மனிதருடைய பயமுறுத்துதல் எல்லாம் இருந்த போதிலும் ஃபர்ஸ்ட் ஒரு இடத்துல சர்ச்சு கட்டணும், அங்கிருந்து துரத்தப்பட்டு இன்னொரு இடத்துல வந்தோம். ரெண்டாவது இடம் அது நமக்கு சித்தனா, அங்கிருந்தும் ரொம்ப கேஸ் ஃபைல் பண்ணி மூணாவது இந்த இடத்துக்கு வந்தோம். ஆனா இந்த இடத்துக்கு வரும்போது இந்த இடம் பக்கத்துல இவ்வளவு பெரிய இடமா இருந்துச்சு. இதை வாங்கக்கூடிய ஒரு பெர்சன்டேஜ் கூட நம்மகிட்ட எந்த பணமும் இல்லைன்னு தெரியும். அப்போ அடிக்கடி 21 நாள் ஜெபம் நடந்துட்டு இருக்கிறது தெரியும். ஒரு நாள் 21 நாள் ஜெபம் அங்க நடந்துட்டு இருக்கும்போது எனக்குள்ளே ஒரு பெரிய வைராக்கியம் வருது. சரி நம்ம ஆண்டவர் ரொம்ப பெரியவராச்சே, ஏன் பெருசா நம்ம கேட்கக்கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு 5 பசங்களை கூட்டிட்டு போய் இந்த இடம் அந்த கார்னர்ல ஒரு கடப்பாறை எடுத்துட்டு போய் என் பேக்கெட்ல ஒரு 5 ரூபாய் இருந்துச்சு. ஆண்டவரே இந்த இடத்தினுடைய சொந்தக்காரன் கையில 5 ரூபாவை அட்வான்ஸ் கொடுத்தா செருப்பாலே அடிச்சிருவான் அவன்.
அவன் கையிலே வாங்க மாட்டான். ஏன்னா அப்பவே இந்த இடத்துடைய விலை வந்து 5 கோடி. நான் 5 ரூபாய் கொண்டு போய் பூமியும் அதன் நிறைவும் அதனுடைய குடிகளும் உம்முடையது. இந்த லேண்டுக்கு அவன் சொந்தக்காரனா மாறதுக்கு முன்னாடி நீங்க சொந்தக்காரன். அதனால இந்த இடம் நாங்க ஆராதிக்கிறதுக்கு எங்களுக்கு வேணும், நீங்க கொடுங்கன்னு ஒரு 5 ரூபா விசுவாசத்தோட புதைச்சிட்டோம். ஆனா ஆண்டவர் அதை கனம் பண்ணினார். ஸோ அதுக்கப்புறம் நிறைய பாதைகளை கடந்து வந்தோம். அதை சொன்னா டைம் நிறைய ஆகும். அப்படியே கடந்து வந்தோம். அப்போ ஒரு நாள் வந்து நான் ரொம்ப ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது எனக்குள்ளே இதை கிடைச்சிரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. அந்த நம்முடைய ஜெபம் வந்து ஃபினிஷ்ட் ஆயிருச்சு, போய் சேர்ந்துருச்சு அப்படின்ற ஒரு ஃபீல் வரும் பாருங்க. அந்த மாதிரி ஒரு ஃபீல் எனக்குள்ள வந்துருச்சு. அப்போ நீங்க எனக்கு கொடுத்துருவீங்கன்னு தோணுது ஆண்டவரே இந்த ஊழியத்துக்கு அப்படின்னும் போது என் மனசுல ஒண்ணு மட்டும் ஆண்டவர் பேசின மாதிரி இருந்துச்சு. சரி, நான் உனக்கு இந்த இடத்த கொடுத்தேன் அப்படின்னா நீ எனக்கு என்ன செய்வ அப்படின்னு கேட்டாங்க. அப்போ உண்மையிலே நான் திரும்பி பார்க்கும்போது என்கிட்ட ஒண்ணுமே இல்லை. அப்ப நான் சொன்னேன், ஆண்டவரே என்கிட்ட ஒரே 2 வார்த்தை இருக்கு, ஒன்று சாரி, இன்னொன்று I love you. இந்த வார்த்தை தவிர ஒன்றும் இல்லை. நான் ஆண்டவர் ரொம்ப நேசிப்பேன், ரொம்ப நேசிப்பேன். எனக்கு ஏசப்பா ரொம்ப பிடிக்கும். எப்பவுமே யோசிச்சிட்டே இருப்பேன். ஏன்னா என் வாழ்க்கையிலேயே அவர் தான் எல்லாமே. ஸோ அப்போ சொன்னேன், என்கிட்ட ஒன்றுமே இல்லை, நான் எதுவுமே கொண்டு வரல, அதனால சாரி I love you அப்படின்ற வார்த்தை இருக்குது. ஆனால் நீங்கள் இந்த இடத்த கொடுத்தீங்கன்னா உங்களை நான் நம்புவேன்னு சொன்னேன். நீங்கள் நிறைய பேர் கேட்பீங்க, ஏன் பாஸ்டர் அப்படி சொன்னீங்க, அப்போ ஆண்டவரை இது வரைக்கும் நம்பாமலாம் ட்ராவல் பண்ணீங்கன்னு. ஆனால் உண்மையிலேயே இன்னைக்கு உங்களுக்கு முன்னாடி ரொம்ப தைரியசாலியாக நிற்கிறேன். நான் ரொம்ப பயப்படுவேன், ரொம்ப பயப்படுவேன். நிறைய நேரத்தில் வந்து ஆண்டவர் இவ்வளோ அற்புதம் செஞ்சாலும் நம்ப முடியுமா, நம்ப முடியுமா அப்படின்னு எல்லாம் தோணும். அப்போ இந்த இடத்த மட்டும் நீங்க எனக்கு கொடுத்தீங்கன்னா நான் சாகுற வரைக்கும் என்ன வந்தாலும் உங்களை நம்புவேன் ஆண்டவரே, உங்களை நம்புவேன்.